வணக்கம், welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். நமது முந்தைய பதிவில் 30 முக்கோடி தேவர்களை பற்றி கூறியிருக்கிறோம். அதில் 12 ஆதித்யர்கள் பிறந்த கதையை பற்றி சாம்ப புராணம் எனப்படும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்த சாம்பன் யார்? பகவான் கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்தவர்தான் இந்த சாம்பன். அவருக்கு துர்வாசரின் சாபத்தினால் தொழுநோய் ஏற்பட்டது. அது தீர்வதற்காக நாரதர் அவருக்கு சூரிய வழிபாட்டின் மகிமையை உபதேசித்தார். இந்த சூரியர் யார்? அதாவது காஷ்யபருக்கும் அதிதிக்கும் பிறந்தவர்கள்தான் இந்த 12 சூரியர்கள். அதில் 12 மாதங்களுக்கு 12 சூரியர்கள் உலகை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நியமித்தார்கள். அவர்கள் யார்? இந்திரன் மழைக்கு அதிபதியாக இருக்கிறார். தாத்தா சமுதாய அமைப்புக்கு அதிபதியாக இருக்கிறார். பர்ஜன்யா பூமியின் சீதோஷணம், அதாவது தட்ப வெப்பம் சமநிலையில் உள்ளதா என்றை கவனித்துக் கொள்கிறார். துவஷ்டா தாவரங்களை நிர்வகிக்கிறார். பூஷா பயிர்களுக்கு தனித்தனியான சுவைகளை ஏற்படுத்துகிறார். ஆரியமான் பித்ருக்கள், அதாவது முன்னோர் வழிபாட்டினை கவனிக்கிறார். பாக் உயிர்களுக்கு உருவத்தையும் உறுப்புகளையும் அளிக்கிறார். விவஸ்வான் உணவு செரித்தலை கவனிக்கிறார். அன்சுமான் காற்றின் வடிவமாக உள்ளார். வருணன் தண்ணீருக்கு அதிபதியாக உலகில் தண்ணீர் சமநிலையில் இருப்பதற்கு அருள் புரிகிறார். மித்ரா முனிவர்களையும் வேதம் ஓதுபவர்களையும் காப்பாற்றுகிறார். விஷ்ணுவானவர் சூரிய நாராயணராக இந்த உலகினை வலம் வந்து உலகினை காத்து ரட்சிக்கிறார். மகர சங்கராந்தி என்று நாம் இந்த 12 சூரியர்களையும் வழிபட்டு உய்வோமாக. சர்வே ஜனாக சுகினோ பவந்து.